சரியாக மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நடக்கவிருக்கின்ற சனி பயிற்சி உங்களுடைய ஒன்பதாம் வீடு சொல்லக்கூடிய கும்பத்திலிருந்து பத்தாம் வீட்டுக்கு சனி பெயர்றார். பத்துல ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படின்னு சொல்றது உண்மை. பத்துல சனி இருக்கும்போது மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மூன்று ஆறு பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த இடங்கள்ல சனி இருந்தாலே யோகம்தான். இதுல பத்து என்பது ரொம்ப விசேஷம். இப்போ சனி இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்பதாம் அதிபதி பத்தில் இறங்குவது என்பது தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரும். அதனால தேக்கமடைந்த ஒரு பண பற்றுவாடா செய்யக்கூடிய நிலைமை, தேக்கமடைந்த பணம் விஷயங்கள் எல்லாம் விலகும். தொழில் அப்படிங்கிறதுல குறிப்பாக சனி பகவானுடைய தொழிலை செய்யக்கூடிய mithuna rasi நேயர்கள், அது ரியல் எஸ்டேட் வியாபாரம், ஹோல்சேல் மொத்த வியாபாரம், அதே மாதிரி விவசாயம் சார்ந்த எல்லா தொழிலும், அதே மாதிரி சனி பகவானுக்குரிய அரசியல், அரசியல் வந்து சனியுடைய காரகத்துவத்துக்கு கீழே வரும். அதே மாதிரி சனி பகவான் சம்பந்தப்பட்ட எல்லா தொழில், ஹோட்டல் தொழில்கள், இது மாதிரி சனி பகவான் சம்பந்தப்பட்ட இரும்பு மெட்டல்ஸ் சம்பந்தப்பட்ட தொழில்கள், இதெல்லாம் பண்ணக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயம், மிகப்பெரிய தொழில் மாற்றங்கள், தொழில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். பத்துல சனி வந்தாலே உங்க வேலையை நீங்க கரெக்டாக செய்வீங்க. கர்ம காரகன், அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு கர்ம காரகன், அவர் உங்களோட கர்மஸ்தானத்துல வரும்பொழுது உங்களோட வேலையை நீங்க கரெக்டாக செய்வீங்க. பொறுமையா, எளிமையா, கடமையை கரெக்டாக செய்வீங்க. இது மூணும் தான் வெற்றியுடைய அடித்தளம் அப்படின்னு சொல்றோம். மிதுனத்துக்கு இது மூணும் நடக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு என்னென்ன நடக்கும்? நம்ம ஏற்கனவே சொன்னபடி தொழிலில் வந்து ஒரு பிராண்டிங், ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்.